வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
Tiruvarur மாவட்டம் கந்தர்வக்கோட்டை வீரப்பட்டி பகுதியைச் சேர்ந்தவர் வீராசாமி, வயது நாற்பத்தெட்டு. இவர் Tiruvarur மாவட்ட ஆயுதப்படை policeSI, ஊர்காவல் படை பிரிவுக்கும் பொறுப்பாளராக இருந்தார். வீராசாமிக்கு மனைவி மற்றும் இரண்டு குழந்தைகள் உள்ளனர். ஊர்காவல் படையில் நேற்றிரவு நைட் Duty பார்த்தார். காலை பணி முடித்து வெகுநேரமாகியும் வீடு திரும்பாததால் அவரது மனைவி ஆயுதப்படை அலுவலகத்திற்கு போன் போட்டு கணவர் வீடு திரும்பாதது குறித்து கூறினார். போலீசார் சென்று பார்த்தபோது கதவு உள்பக்கமாக பூட்டப்பட்டிருந்தது. கதவை நீண்ட நேரம் தட்டியும் திறக்கவில்லை. தொடர்ந்து கதவை உடைத்து போலீசார் உள்ளே சென்றனர். அங்கு வீராசாமி அவரது சேரில் உட்கார்ந்து இருந்த நிலையில் சடலமாக கிடந்தார். அவரது உடலை போலீசார் மீட்டு பிரேத பரிசோதனைக்காக அரசு ஹாஸ்பிட்டலுக்கு அனுப்பினர். பிரேத பரிசோதனை முடிவில்தான் அவர் இறப்பிற்கான காரணம் தெரியவரும் என போலீசார் கூறினர். பணியின் போது மர்மமான முறையில் எஸ் ஐ வீராசாமி உயிரிழந்த சம்பவம் போலீஸ் வட்டாரத்தில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது.
வல்லபாய் பட்டேலின் நூற்று ஐம்பதாவது பிறந்த நாளை முன்னிட்டு சென்னை கிண்டி ராஜ்பவன் எதிரே உள்ள வல்லபாய் பட்டேலின் சிலை அருகே அவரது உருவப்படத்திற்கு பாஜக மூத்த தலைவர் தமிழிசை மலர்தூவி மரியாதை செலுத்தினார்.
ஹைதராபாத்துக்கு மட்டும் நமக்கு கிடைக்கிற சுதந்திரம் கிடைச்ச அன்னைக்கு கிடைக்கல. சுதந்திரம் கிடைச்சி ஒரு வருஷம் கழிச்சுதான் ஹைதராபாத்துக்கு சுதந்திரம் கிடைச்சது. சர்தார் வல்லபாய் பட்டேல் மட்டும் இல்லைன்னா ஹைதராபாத் வேறு நாடாக இருந்திருக்கும். நம்ம நாட்டுல நடுவுல தனியா அதை ஆண்டு கொண்டிருந்த நிசாம் அவர்கள் வல்லபாய் பட்டேலுக்கு அடிபணிய முடியாது என்று சொல்ல போது, உனக்கு கிரீடம் வேணுமா இல்லைன்னா தலை வேணுமா அப்படின்னு கேட்டவர் மரியாதைக்குரிய வல்லபாய் பட்டேல். அவர்களை அடிபணிய வைத்து இன்று இந்த நாட்டை ஒற்றுமையான ஒரு நாடாக வழங்கி நடைபெற்று கொண்டிருப்பதற்கு, விளங்கி கொண்டிருப்பதற்கு மரியாதைக்குரிய சர்தார் வல்லபாய் பட்டேல் அவர்கள் காரணம். அதனால்தான் வேற்றுமையில் ஒற்றுமை என்பதுதான் பாரதிய ஜனதா கட்சியும் இந்த நாட்டின் கொள்கை. இந்த நாடு ஒற்றுமையாக இருக்க வேண்டும் எல்லோரும் பாடுபட்டு கொண்டிருக்க நேரத்துல அவன் பீகாரி, அவன் கோமூத்திரம் சாப்பிடுறவன், குடிக்கிறவன், அவன் வட இந்தியன், வடக்கன், அவன் தெற்கிந்தியன் கிடையாது, தமிழன் கிடையாது என்று பிரித்து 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 இந்த தேசத்தில் உள்ள மக்களிடம் பிரிவினையை ஏற்படுத்தி கொண்டிருப்பது திராவிட முன்னேற்ற கழகம். மரியாதைக்குரிய பாரத பிரதமர் நேற்று பீகார்ல என்ன சொன்னார்னா, பீகார் மக்களை கீழ்த்தரமாக பேசுவது திராவிட முன்னேற்ற கழகம், பாகுபாடோடு பேசுவது திராவிட முன்னேற்ற கழகம், தமிழர்னு சொல்லல. இன்று நாங்கள் சொல்கிறோம் என்னமோ தமிழர்னா அதுக்கு திராவிட முன்னேற்ற கழகம் தான். திமுக இருக்கிறவங்க பாதி பேர் தமிழர்களே கிடையாது. நீங்க வேணா கணக்கெடுத்து பாருங்க.
எத்தனை எம்பிக்கள்ல எத்தனை பேரு சட்டமன்ற உறுப்பினர்கள்ல பச்சை தமிழர்கள் எத்தனை பேரும் எடுத்து பாருங்க. நாங்க அப்படி வேறுபடுத்தி பார்ப்பதே கிடையாது. ஆனா எப்ப பார்த்தாலும் பீகாரி. நேரு என்ன சொன்னார்? கே நேரு, பீகாரிகள் அறிவில்லாதவர்கள், அறிவற்றவர்கள், அவர்கள் வந்து தமிழ்நாட்டுல உள்ள வேலையை அவங்க பறித்துக் கொள்கிறார்கள் என்று கே என் நேரு சொன்ன ஸ்டேட்மெண்ட் இருக்கு. மரியாதைக்குரிய பாரத பிரதமர் தமிழர்கள் என்று எந்த இடத்திலும் சொல்லல. தமிழர்கள் வேற்றுமை பாதிக்கிறார்கள், வேற்றுமையாக நடத்துகிறார்கள் என்று எந்த இடத்திலும் சொல்லல. திமுகவும் திமுக கூட்டணியை சார்ந்தவர்களும் தமிழ்நாட்டுல பீகாரை சார்ந்த மக்களை இழிவுபடுத்துகிறார்கள் என்ற உண்மையை பதிவு செய்திருக்கிறார். நீங்க இந்தி கூட்டணியில ஒரு பகுதியா இருந்து கொண்டு அந்த பீகார் மக்களை நீங்க வன்மமா பேசும் பொழுது, அந்த இந்தி கூட்டணிக்கு எதிராக பிரச்சாரம் செய்யும் பொழுது நிச்சயமா அதை பத்தி சொல்லத்தான் செய்வாங்க. இன்னைக்கு ஸ்டாலின் வேணா அங்க போய் பிரச்சாரம் செய்ய முடியாது. ஏன்னா உதயநிதியோ ஸ்டாலினோ பீகாருக்கு போனா விரட்டி அடிப்பாங்க பீகார்காரங்க. நீங்க அங்க போய் ஒண்ணு வாயை திறக்க முடியாது. அங்கெல்லாம் சனாதன தர்மத்தை பின்பற்றும் மக்கள் உதயநிதி போனா விரட்டி அடிப்பாங்க.
தென்காசி மாவட்டம் வடகரை அருகில் மேற்கு தொடர்ச்சி மலை அடிவார பகுதியில் அடவிநயினார் அணை உள்ளது. இந்த அணை நூற்று முப்பத்தி இரண்டு அடி உயரம் கொண்டது. அணை மேல் பகுதியில் ஷட்டர்கள் இல்லாமல் கட்டப்பட்டு முழு கொள்ளளவை அணை எட்டும் போது தாமாகவே உபரி நீர் வெளியேறும் வகையில் அமைக்கப்பட்டது. கடந்த பத்து நாட்களாக பெய்து வந்த தொடர் மழை காரணமாக அணை முழு கொள்ளளவை எட்டி தற்போது உபரி நீர் வெளியேற்றப்பட்டு வரப்படுகிறது. இந்த ஆண்டு நான்காவது முறையாக அணை நிரம்பிய உபரி நீர் வெளியேறி வருகிறது. இதனால் குடிநீர் மற்றும் பாசன வசதி பெறுவதால் விவசாயிகள், மக்கள், கிராம மக்கள் மகிழ்ச்சி அடைந்தனர்.
வல்லபாய் பட்டேலின் பிறந்த நாளை முன்னிட்டு நெல்லையில் பாஜக அலுவலகத்தில் மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் அவரது உருவப்படத்திற்கு மலர்தூவி மரியாதை செலுத்தினார். அங்கு வந்த அதிமுக முன்னாள் அமைச்சர்கள் உதயகுமார் மற்றும் கடம்பூர் ராஜு ஆகியோரும் வல்லபாய் பட்டேல் படத்திற்கு மலர்தூவி மரியாதை செலுத்தினர்.
இங்கே வந்து நமது முதலமைச்சர் ஏற்கனவே பேசியிருந்தாங்க, உங்களுக்கு ஞாபகம் இருக்கும். முதலமைச்சர் பேசினது தான் மேற்கோள் காட்டி காட்டினாங்களே தவிர பீகாரிகள் இங்கே வந்தேரிகள் யாரும் இங்கே இருக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி முதலமைச்சர் பேசுனதை நீங்கள் மறந்துட்டீங்க. அதைத்தான் மேற்கோள் காட்டி பாரத பிரதமர் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். சொன்னது தான் முதலமைச்சர் அவர்கள் ஏற்கனவே பீகாரிகளை பற்றி இங்கே யாரும் அவங்க இருக்க விட மாட்டோம் முதலமைச்சர் சொன்னதை தான் இன்றைக்கி பிரைம் மினிஸ்டர் மோடி அங்கே பேசியிருக்காங்க. அது மட்டும் இல்லை, இன்றைக்கி வந்து நாங்கள் பீகாரில் வந்து பாரதிய ஜனதா கட்சி தேசிய ஜனநாயக கூட்டணி நூற்றி ஒரு இடத்துல நிற்கிறோம். அங்கே நிதிஷ்குமார் எங்களுடைய கூட்டணியில் நூற்றி ஒரு இடத்துல நிற்கிறாங்க. மீதி சிறு சிறு கட்சிகள் நிற்கிறாங்க. ஆனால் இப்போ பீகாரில் இன்றைக்கி அந்த ஐஎன்டிஐ அப்படி தான் சொல்லணும், ஐஎன்டிஐ தான் சொல்லணும். நீங்கள்லாம் இந்தி இந்தின்னு சொல்கிறீங்க, இந்திலாம் கிடையாது, ஐஎன்டிஐ. இந்தின்னா அதையும் பிரித்து பேசிடாதீங்க, இந்தியான்னு சொல்லிடுவாங்க, அதனால சொல்லிடாதீங்க யாரும். அது இந்தியா கூட்டணி கிடையாது, ஐஎன்டிஐ கூட்டணி. இன்றைக்கி பன்னிரெண்டு இடங்கள் அவங்களுக்குள்ளே ஒற்றுமை இல்லாமல் இருக்காங்க. அதனால் இன்றைக்கி உள்ள வந்த தகவல் படி நிச்சயமாக பெரும்பான்மை இடங்களில் எங்களுடைய கூட்டணி பீகாரில் வந்து ஆட்சி அமைக்கும்.
பிரிவினையே தூண்டிட்டு இருக்காரு. இதுவரையிலும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பேச்சுகளையும் பார்த்தீங்கன்னா பீகார், நீங்கள் வந்து உங்கள் கேள்வியை நீங்கள் கேட்குறீங்க, ஆனால் பீகாரிகளை பற்றி தவறாக பேசியது இங்கே பதிவில் இருக்கிறது. அதைத்தான் எடுத்து மேற்கோள் காட்டினார் பேசினார். முதலமைச்சர் இனிமேல் வட மாநிலம் தென் மாநிலம் இப்படியெல்லாம் பிரித்து பேசாமல் இருக்கிறது பிரிவினைவாதத்தை தூண்டுவதற்கு சமமாக இருக்கும்.
சார், வட மாநில
வட மாநிலங்களையும் தென் மாநிலங்களையும் பிரிக்க வேண்டிய சூழ்ச்சியில் திமுக இறங்க வேண்டாம், ஒற்றுமையாக இருக்க வேண்டும் என்பது எங்களுடைய கருத்து. முதலமைச்சர் தெளிவாக சொல்கிறேன், முதலமைச்சர் அவர்களுக்கு தோல்வி பயம் வந்திருக்கிறது. ஒவ்வொரு காலகட்டத்திலும் பொய்யையே சொல்லிட்டு இருக்கிறாங்க. பொது சிவில் சட்டம் அதை கொஞ்ச நாள் சொல்லிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து சிஏஏ, இந்திய குடியுரிமை சட்டம், இதனால் இஸ்லாமியர்கள் ஒருவர் கூட இங்கே இந்தியாவில் இருக்க முடியாது, இஸ்லாமியர்களை விரட்டி எடுத்து விடுவார்கள்னு சொல்லிட்டு ஒரு வருஷம் சொல்லிகிட்டே இருந்தாங்க. அதில் ஒரு வருஷம் போயிடுச்சு. பழி வாங்கக்கூடிய ஆட்சி. நான் ஏற்கனவே சட்டமன்றத்தில் பேசினேன். நீங்கள் வந்து ஆளுங்கட்சி ஒரு மீட்டிங் நடக்குன்னா எங்கே வேணாலும் நடத்தலாம், எப்படி வேணாலும் நடத்தலாம், எந்த இடத்துல நடத்தலாம். ஸ்கூலில் லீவ் விட்டுட்டு அடைச்சிட்டு நடத்தலாம். நடத்துனாங்களா இல்லையா?
பஸ்ஸெல்லாம் கவர்மெண்ட் பஸ்ஸெல்லாம் மாற்றி விட்டாங்களா சார்?
ஆமாம், கரூர் பஸ்ஸில் ஸ்கூலில் அடைச்சிட்டு உள்ளூரில் முதல்வர் திட்டம், உங்களோடு முதல்வர், உங்களோடு நான், இந்த வார்த்தை ஜாலங்கள்ல தான் திமுக ஓடிக்கிட்டே இருக்க தவிர வேற எந்த மதமான பய பயன்களும் மக்களுக்கு கிடையாது. மக்கள் சுமை தாங்க முடியாமல் இருக்கிறாங்க. எல்லா விலையும் உயர்ந்திருக்கு. ஆனால் ஒன்று மட்டும் உயராமல் அப்படியே இருக்கு.